அப்ப கத்திட்டு வந்தா என்ன செய்வீங்க? இவங்களை ரிமாண்ட் பண்ணுவீங்க, வேனையும் ரிமாண்ட் பண்ணிடுவீங்களா?
அதாவது இவ்வளோ அதாவது நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க, இந்த ஒன்றையும் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க நீங்க.
சார் உங்க வீடியோவை நிப்பாட்டுங்க சார். என்ன சார் நீங்க
ஏன்னா நம்ம தெரியும் உங்களுக்கு.
ஒத்துழைப்பு கொடுத்து கொடுத்து தானே சார் இப்படி வந்து ஒரு ரோட்ல வந்து உக்காந்துட்டு இருக்கோம்.
ஏன்னா ஒவ்வொரு ஊர்ல இருந்து ஆள் வருது, ஒரே ஊர்னா கூட பரவாயில்ல. இப்போ ஒவ்வொரு ஊர்லயும் பையன் இருக்காங்க.
ஒத்துழைப்பு எவ்வளவு ஒத்துழைப்பு தான் கொடுக்கறது
தூத்துக்குடி சரௌண்டிங்ல இருக்கு, அங்க இருந்து வந்தா என்ன செய்வாங்க?
ஆமா, அங்கங்க இருந்து வரையில நம்ம யாரையும் கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கு.
வரலாம்.
சொல்லி நம்ம இப்போ ஒரு ஒரு பாதுகாப்பா கூட்டு போக சொல்றதுக்கு ரெஃபர் பண்ணி தரோங்கப்ல.
உங்களுக்கு? நீங்க கொஞ்சம் ஆமா பொரியா
சரி சரி,
அவங்க ட்ரிபிள்ஸ் வர்றாங்கன்னா நீங்க சொல்லுங்க, ட்ரிபிள்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிடுறோம். நான் பேசாம வந்துட்டு போறோம்.
ஆறு
ஒரு ஒருத்த நீங்க ஒரு பாடி எடுத்துட்டு வரும்போது வந்து வேற யாரையாவது அபியூஸ் பண்றான்னு வைங்க, ரோட்ல போறவனோ இல்ல தேவையில்லாத கோஷம் போடுறான்னா அது தப்பு. அது நீங்க நடவடிக்கை எடுங்க. அதுல அதுல நாங்க யாரும் கேட்க போறது இல்ல. எங்களை வந்து நீங்க பைக்லயே வரக்கூடாது அப்படின்னா பைக்ல வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க ப்ரொசீடிங் கொடுக்க முடியுமா எங்களுக்கு? நான் ஹைகோர்ட்ல போட்டு சேலஞ்ச் பண்ணி பாடி வாங்கிக்கிறேன், கொடுங்க. நீங்க லெட்டர் கொடுத்துருங்க ரிட்டர்னா. இந்த மாதிரி நீங்க வந்து பாடி எடுக்க வரும்போது பைக்ல வரக்கூடாதுன்னு கொடுங்க. பைக்ல வரலாம், நான் ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கி தந்துட்டு அதுக்கப்புறம் நான் பாடியை வாங்கிக்கிறேன். சிம்பிளா போயிடும்.
இது சின்ன மேட்டர் தான், அவ்வளவு தூரம் வந்தாச்சு, முடிவு கொண்டு வந்தாச்சு.
இதெல்லாம் வந்து சார் இதெல்லாம்
இதை கொஞ்சம்
இது எல்லா
வந்து
பெருசு பண்ணிட்டாங்க.
எல்லாத்துக்குமே சரி சரின்னு போயிடும்.
அதிகமா போலீஸ் போடுங்க,
ஏன்
வரைக்கும் எந்த இதுவுமே கிடையாது.
அவ்வளவுதானே.
எங்களுடைய சமூகத்தின் மேல ஏன் இவ்வளவு பெரிய ஒரு
ஒரு அதிகமா போலீஸ் போடுங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோ இது அப்படிலாம் கிடையாது.
அடக்குமுறை? எங்க எங்களுக்கு தான் இது நடக்கு சார், எங்களுக்கு இது நடக்கு சார்,
நாங்கள் அப்படியே அப்படியே பண்ண மாட்டோம். இதெல்லாம்
போலீஸை கொஞ்சம் அதிகமா போடுங்க சார்.
காலங்காலமா நடக்கு.
முன்னே முன்னே போலீஸ் வண்டி அதிகமா போடுங்க.
போலீஸ் போட்டுக்கோங்க, போலீஸ் போட்டு பசங்க யாராவது சண்டை போட்டா நடவடிக்கை எடுங்க, எது பண்ணா அதெல்லாம் ரைட் ஓகே.
ஒரு கண்ட்ரோலா கொண்டு போக சொல்லும், அவ்வளவு பேசிக்கிறோம்.
இது எதுக்கு
போலீஸ் போலீஸை கொஞ்சம் போடுங்க. இவ்வளவு வந்துட்டு மாதிரி காத்து கிடந்து இது ஒரு பிரச்சனை ஆக்கணுமா?
எஸ்பி சார்ட்ட பேசிட்டு வரேன்.
பேசுங்க. முன்னே முன்னே போலீஸ் அதிகமா போடுங்க, அவ்வளவுதானே.
கேளுங்க. இது வந்து இது வந்து எங்களோட இதுல தன்மானத்தையும் விட்டு நாங்க இல்லைன்னா நாங்க என்ன செய்ய போறோம்?
அது செய்யுங்க. நீங்க சொன்ன மாதிரி ட்ரிபிள்ஸ் போனா, ஆமா,
சரி, நான் பேசிட்டு
வேணா
ட்ரிபிள்ஸ் போனா நடவடிக்கை
வரேன்.
வாங்க, எங்களை வந்து கவர்மெண்ட் பஸ்ல வந்துடுறோம், அதே கவர்மெண்ட் பஸ்லயே பாடி ஏத்தி விடுங்க.
எடுங்க.
நீங்க எங்க கொண்டு போக சொல்றீங்க அங்க கொண்டு அடக்கம் பண்ணிக்கிறோம். வேற என்ன கேஸை விடணுமா சொல்லுங்க, கேஸை வேணாம்னு எழுதி கொடுக்க அதையும் எழுதி கொடுத்துறோம்.
ட்ரிபிள்ஸ் இல்லாம பாத்து விடுங்க சார். ட்ரிபிள்ஸ் யாரும் வரான்னா சொல்லிடும். ஆரணே ரொம்ப அடிக்காண்டா அதுக்கு தகுந்த சொல்லிக்கிடும். கொஞ்சம்.